Welcome to Yasika Suriya channel.
குடலை வந்து நம்ம வேக வைக்க போகிறோம்.
Yasika Suriya சேனலில் நான் வந்து குடலை வந்து நல்லா மஞ்சள், உப்பு, எலுமிச்சம்பழம்லாம் போட்டு நல்லா கழுவிட்டேன்.
நான் ஒரு குடல் எடுத்திருக்கேன். அதாவது எல்லாமே சிலிப்பி குடல், அப்புறம் அந்த மேலே இருக்கிறது எல்லாமே எடுத்திருக்கேன்.
அப்போ தான் ஸ்மெல் வராது.
ஒரு ஒரு ஆட்டு குடல் எடுத்திருக்கேன்.
அது எப்படி பண்ணியிருக்கேன்னு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள்.
அதுக்கு நான் கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருக்கேன்.
இதுக்கு வந்து நான் உப்பும் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நான் வந்து உப்பு, மஞ்சள், அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா வேக வச்சுருக்கேன்.
ஏன்னா குழம்புக்கெல்லாம் நம்ம போடுவோம்ல, அதுக்கு அதுக்காண்டி எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு தான் வச்சுருக்கேன். இருந்தாலும் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அவ்வளோதான்.
இப்படி வேக வைக்கிறனால கொஞ்சம் அந்த கவுச்சி ஸ்மெல்லு என்ன தான் நம்ம கடலை கலனாலும் அந்த குடல் வந்து வாடை வரும்.
இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி, இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி அவ்வளோதான்.
அப்போ வந்து நம்ம இந்த மாதிரி வேக வச்சு நல்லா வேக வைக்கணும்.
நம்ம ஒரு ஏழு எட்டு விசில் வச்சு இறக்கிக்கலாம்.
குடல் வேக ரொம்ப லேட்டாகும். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். அப்புறம் வந்து நான் வந்து ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை போட்டு நல்லா வந்து இது பண்ணி வச்சுக்கிட்டேன். அதாவது எண்ணெயில் காய வச்சு வச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து சின்ன வெங்காயமும் ப ரெண்டு ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம், ரெண்டு பல்லாரி, ஒரு பச்சை மிளகா, அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை எல்லாத்தையும் இப்போ ஒட்டுக்கா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ ஒவ்வொன்றா போட்டு போட்டு நம்ம வதக்கிக்கலாம். குடல் வந்து கொஞ்சம் நம்ம ரிஸ்க் எடுத்து தாங்க செய்யணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோன்னா அது அதுக்குரிய பலன் கிடைக்கும். குடல் வந்து நம்ம வயிற்று புண்ணு நல்லா ஆற்றும். இப்போ நல்லா வந்து பாருங்கள், மஞ்சள் பொடி எல்லாம் இஞ்சி பூண்டு கொஞ்சமாக உப்பு போட்டு இங்கே பாருங்கள் எப்படி சூப்பராக வெந்திருக்கு பார்த்தீங்களா? வயசானவங்க கூட சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி நல்லா வேக வச்சு பண்ணோம்னா இப்போ நம்ம தேவையான அளவு இது நல்லா இப்போ வதங்கிட்டோம். இப்போ வந்து இந்த கடலப்பருப்பும் ஊற போட்டிருக்கேன். அந்த கடலப்பருப்பு வந்து நான் ஒரு ஒரு மணி நேரமாக ஊற போட்டு வச்சு அதையும் போட்டு நல்லா வதக்கி. என்னடா குடலில் போய் கடலப்பருப்பு போடுறாங்க, நுரையீரலில் தான் கடலப்பருப்பு போடுவாங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து குட நடு இதுக்கு அதாவது கொஞ்சமாக குவான்டிட்டியாக இருக்கும்போது கடலப்பருப்பு போட்டால் இப்போ எல்லோரும் நிறைந்து சாப்பிட்லான்றதுக்காண்டி நான் கடலப்பருப்பு போடுவேன். இப்போ கொஞ்சமாக எனக்கு தேவையான குடலை வந்து வேக வச்சதை நான் வேக வச்சிருந்தேன், அந்த குடலை வந்து போட்டுட்டேன். இப்போ வந்து தனி மிளகா பொடி, வீட்டில் அரைச்ச பொடி, கறி மசாலா பொடி, தனி மிளகா பொடி, இது மூணையும் ஒட்டுக்கா போடுறேன். இந்த பொடி வந்து நான் வீட்டில் அரைச்ச பொடின்னு சொல்கிறேன் பாருங்கள், எல்லா குழம்புக்குமே யூஸ் ஆகும். நான் போட்டிருக்கேன், வீடியோ போய் பாருங்கள். இப்போ நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதாவது வேக வச்சதில். இப்போ வந்து மற்றதுக்கு அதாவது கடலப்பருப்பு, மிளகா பொடி, வெங்காயம், தக்காளிக்கு சேர்த்து நம்ம வந்து இப்போ உப்பு போட்டாச்சு.
படின்னு
இப்போ தேவையான அளவு தண்ணி போட்டு வச்சுட்டு இதையுமே இதையுமே ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துடணும். ஏன்னா அந்த மசாலா பச்சை வாடை எல்லாம் போகட்டும். இப்போ நான் வந்து இது நல்லா வெந்துருச்சு பாருங்கள், செம்மையாக வெந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி கிரேவி பதமாகவும் வச்சுக்கலாம். இப்போ குழம்பாவும் மாற்றினாலும் மாற்றிக்கலாம். இப்போ குழம்பாவுக்கு நான் வந்து சட்டியில் வந்து எனக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு கொதி கொதிக்க வச்சோன்னே சரியாயிரும் பாருங்கள்.
சித்தி ஐயா தட்டை போட்டோம்.
செம்மையாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி எங்கள் வீட்டில் எங்கள் கெஸ்ட்டு வந்திருந்தாங்க, அவங்களுக்காண்டி செஞ்சுருந்தேன்.
ஏன் தட்டை போட்ட? இந்த குழம்ப காமிப்பல.
சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி சேனலை பாருங்கள், லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.